என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு vithagan சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu நேயர்களே, என்னுடைய எல்லா வீடியோக்களும் நீங்கள் பார்க்க வசதியாகவும் என்னுடைய கருத்துக்கள் எழுத்துக்களை பார்க்க ஏதுவாகவும் என்னுடைய vithagan eight six zero four five என்கிற ட்விட்டர், அதாவது எக்ஸ் ஐடியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் பேசி வருகிற எல்லா வீடியோக்களின் செய்திகளும் ஒரு ஊடகவியலாளனாக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய செய்திகளை தெரிவிக்கிறேன், விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறேனே தவிர என்னுடைய பேச்சுக்களுக்கு மட்டும்தான் நான் பொறுப்பேற்க முடியும். என் வீடியோக்களின் இடம்பெறும் ஃபோட்டோக்கள், தம்ப்நெயில், டைட்டில்களுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது. நடிகைகளின் அம்மாக்களிடமும் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்கும் நடிகர்கள், தரிகட்டு போகும் சினிமா கலாச்சாரம், மேகா ஆகாஷை மேடையில் நெளிய வைத்த டைரக்டர், இதை பற்றிலாம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சில மாதங்களுக்கு முன் சந்தானம் நடித்த வடக்குப்பட்டி ராமசாமி படத்தோட ப்ரெஸ் மீட்டின் போது மேடையில் மைக் பிடித்து பேசிய டைரக்டர் கார்த்திக் யோகி படம் சம்பந்தமான விஷயங்களை பேசிவிட்டு திடீரென்று சம்பந்தமில்லாமல் ஹீரோயின் மேகா ஆகாஷ் அழகாக இருக்காங்க, அவரை விட அவருடைய அம்மா இன்னும் அழகு என்று சொல்லி மேடையில் அமர்ந்திருந்த மேகா ஆகாஷையும் மேடைக்கு எதிரே முன்வரிசையில் அமர்ந்திருந்த மேகா ஆகாஷின் அம்மாவையும் நெளியச் செய்தார். இந்த சம்பவத்தை அடுத்து இது பற்றி நம்மிடம் சொன்ன ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர், சில டைரக்டர்களும் ஹீரோக்களும் நடிகைகளிடம் மட்டும் அல்ல, நடிகைகளின் அம்மாக்களிடமும் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்பது சினிமா துறையில் ரொம்ப காலமாக நடைபெறுகிற கொடுமை என்று சொன்னார். எம்ஜிஆர் காலத்து கதாநாயகி தனது மூத்த மகளை இரண்டாவது படத்தில் நடிக்க வைத்தபோது அந்த கட்டுமஸ்தான ஹீரோ, கிராமத்து கதாநாயகனாக புகழ்பெற்ற ஹீரோ, அந்த மகள் மட்டுமல்லாமல் அவருடைய அம்மாவும் அம்மாவாகிய அந்த காலத்து நடிகையும் தனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டும் என்று கண்டிஷன் போட்டு அந்த பெண்ணின் சினிமா பிரவேசத்திற்கு வாய்ப்பளித்திருக்கிறார், மகளின் சினிமா பிரவேசத்துக்கு வாய்ப்பளித்திருக்கிறார். இந்த சம்பவத்தை பற்றி நான் ஏற்கனவே சேனலில் பேசியிருக்கிறேன். அது யார் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். சுமார் முப்பத்தெட்டு வயதுக்கு அப்புறம் ஹீரோவாக நடிக்க வந்த உயரமான நடிகரின் கடவுள் படத்தில் அப்போது மிகவும் ஆரம்ப கட்டத்தில் இருந்த நடிகை இன்றைக்கு அவர் டாப் ஹீரோயின்களில் ஒருவர். அன்றைக்கு அந்த நடிகை மட்டுமல்லாமல் அவரது அம்மாவும் தனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டும் என்று அந்த உயரமான ஹீரோ கேட்டிருக்கிறார். அந்த அம்மா பார்க்க இளமையாகவும் வனப்பாகவும் இருக்கக்கூடியவர். அவர்களை பற்றி தெரியாதவர்கள் அவர்களை வழியில் பார்த்தால் அக்காவும் தங்கையும் நடந்து போவதாக நினைப்பார்கள். அந்த அளவுக்கு அந்த அம்மா இளமையான தோற்றத்துடன் இருப்பவர். இந்த நடிகையின் அம்மா இந்த மாதிரியாக தன் மகள் பெரிய நடிகையானால் போதும், அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற ஒரு பாலிசியில் இருந்ததால் மனம் வெறுத்து போன அந்த நடிகையின் அப்பா இவர்கள் கூட தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார் கடைசி வரைக்கும். ஆனால் தன் மனைவியிடமும் மகளிடமும் ஒரு ஒட்டுதல் இல்லாமலேயே தான் வாழ்ந்தார் கடைசி வரைக்கும். அவர் வந்து ஒரு ஹோட்டலில், ஒரு பெரிய ஹோட்டலில் மேனேஜராக இருந்தவர். அவர்கிட்ட அவருடைய மகள் பாப்புலர் ஹீரோயின் ஆனதுக்கு பிறகு கூட அந்த அப்பா கிட்ட அந்த நடிகையை பற்றி, அவருடைய மகளை பற்றி யாராவது ஏதாவது கேட்டால், என் மகளையும் மனைவியை பற்றியும் நான் எதுவும் பேச விரும்பலை என்று மறுத்து விடுவார் பத்திரிகையாளர்கள். அதேபோல் மீன் விழிகளுக்கு பெயர் போன பிரபல நடிகையும் அம்மாவும் பல சினிமாக்காரர்களுடன், அந்த அம்மாவும் ஒரு காலத்தில் நடிகையாக இருந்தவர், அதுவும் ஓரளவுக்கு கவர்ச்சி நடிகையாகவும் இருந்தவர். அந்த அம்மாவும் கூட தன் மகள் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொள்ளும் படங்களில் அவரும் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜரும் சொல்லியிருக்கிறார். பசுவையும் கன்றையும் சேர்த்து ஓட்டிச் சென்ற அனுபவத்தை நண்பர்களிடம் பெருமையாக சொல்லி சிரித்து கொள்கிற ஹீரோக்கள் சிலர் இருக்கிறார்கள்.
இது தவிர அம்மா ரோலில் நடிக்கும் நடிகைகளுக்கும் பாலியல் தொல்லை இருப்பது உண்டு. இன்றைக்கு பிரபலமாக இருக்கும் ஒரு அம்மா நடிகை ஒரு சில ஹீரோக்களின் பெயர்களை சொல்லி அவனுங்களுக்கு ஹீரோயின் மட்டும் கிடைச்சா போதாது, எங்களை மாதிரி அம்மா நடிகைகளும் வேணும்னு பாடா படுத்தி எடுக்கிறானுங்க, இவனுங்களையும் ஒரு கூட்டம் கடவுளாக நினச்சி கொண்டாடுதே, அவங்கள சொல்லணும் என்று தன்னிடம் சொல்லி தலையில் அடித்து கொண்டதாக ஒரு மூத்த பத்திரிகையாளர் சில தினங்களுக்கு முன் ஒரு சேனலில் பேட்டியளித்திருக்கிறார். தன் அபிமான ஹீரோ எந்த நடிகையை மெயின்டைன் செய்தாரோ அதே நடிகையை தானும் ருசி பார்த்து விட வேண்டும் என்பதை தனது வாழ்நாள் லட்சியமாக கொண்ட சில நடிகர்களும் இருந்திருக்கிறார்கள். அப்படித்தான் அந்த உயரமான ஒரு நடிகர் ஹீரோவாகவும் நடித்திருக்கிறார், வில்லனாகவும் நடித்திருக்கிறார். அந்த நடிகர் ஒரு மிகப்பெரிய நடிகரின் தீவிர ரசி. அந்த மிகப்பெரிய நம்பர் ஒன் நடிகர் கூட கதாநாயகியாக நடித்த நடிகையை தானும் அனுபவிக்க வேண்டும் என்கிற ஆசையின் காரணமாக தான் ஹீரோவாக நடித்த ஒரு படத்தில் அந்த நடிகையின் குழந்தையை, அப்போது அந்த குழந்தைக்கு சுமார் ஒரு நாலு அல்லது ஐந்து வயது தான் இருக்கும். அந்த அந்த படத்தில் குழந்தை அந்த குழந்தைக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரம். அந்த அம்மாவை கரெக்ட் செய்வதற்காகவே அவருடைய குழந்தையை தன்னுடைய படத்தில் குழந்தையாக நடிக்க வைக்க வேண்டும் என்று டைரக்டருக்கு கண்டிஷன் போட்டு அந்த குழந்தையை ஷூட்டிங்குக்கு அழைத்து போவதற்கு அந்த அம்மாவாகிய அந்த பழம்பெரும் நடிகை தினசரி ஷூட்டிங்குக்கு குழந்தையை அழைத்து கொண்டு போவதற்கு வந்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தை பயன்படுத்தி கொண்ட அந்த நடிகர் அந்த நடிகை கிட்ட தன்னுடைய ஆசையை சொல்லி பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்.
தங்களுடைய வழிபாட்டுக்குரியவர்களாக, ஆராதனைக்குரியவர்களாக நினைத்து கொண்டிருக்கிற ரசிகர்கள் கூட்டம் திருந்த வேண்டும். சினிமாக்காரர்களை அவர்களுடைய சினிமாக்களை பார்த்து ரசிப்பதோடு நிறுத்தி கொள்ளுங்கள். அவர்களையெல்லாம் உங்களுடைய வழிகாட்டிகளாக, உங்களுடைய முன்மாதிரிகளாக, ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்று வலியுறுத்துவதற்காகவே இந்த செய்திகளை நான் பேசியிருக்கிறேன். மற்றபடி எனக்கு யார் மீதும் தனிப்பட்ட பகையோ காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.